NPS Tamil channel viewers அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். 2025 பாத்தீங்கன்னா NPS Tamil channel நிறைய விஷயங்கள் நாங்க பண்ணோங்க. அதாவது ஸ்கிரீனுக்கு அப்பான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி யாருக்குமே அவ்வளவா தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம எங்க அட்மினும் சரி நானும் சரி வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து ஒரு அவார்டும் நாங்க வாங்கியிருக்கோங்க. ஆனா அவங்க வந்து ஜனவரி 3 வந்து பொதுக்குழு நடத்தணும்னு சொன்னப்போ எங்களை வந்து எங்க NPS Tamil channel மதிச்சு அந்த இன்சார்ஜ் அந்த பொறுப்பை எங்களுக்கு கொடுத்தப்போ நான் எப்படி பண்ண போறேன்னு எனக்கே தெரியாம நாங்க தவிச்சோங்க. ஆனா அவங்க சொன்னாங்க 3 பாயிண்ட். ஒண்ணு வந்து திருவண்ணாமலையில வந்து பேரணி நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு நிறைய பேர் ஏஜென்ட் நம்பி நிறைய பேர் ஏமாந்து போறாங்க, குறிப்பாக பெண்கள். அதனால ஒரு பேரணி நடத்தணும், விழிப்புணர்வு பேரணி நடத்தணும், அதுக்கு நீங்க பெர்மிஷன் எங்களுக்காக வாங்கி கொடுங்கன்னு சொன்னப்போ சரி. அதே மாதிரி பொதுக்குழு வந்து எங்களை நம்பி விழுப்புரத்துல பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்தாங்க. அந்த பொறுப்பும் எங்ககிட்ட வந்தது. ஒரு விழுப்புரத்துக்குள்ளேயே அந்த விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு ஸ்கூலை ஒண்ணு தேர்ந்தெடுத்து, ஒரு பள்ளி அரசு பள்ளியை தேர்ந்தெடுத்து, குறிப்பா மகளிர் அரசு பள்ளியை தேர்ந்தெடுத்தோம். நாங்களும் பள்ளியை தேர்ந்தெடுத்து ரெஸ்ட் ரூம் கழிவறை வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது மூணுமே நாங்க வந்து ரொம்ப அழகா பண்ணி கொடுத்தோம். கெடார்ல அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வெளிநாடு வாழ் தமிழ் நலச்சங்கத்தோட உறுப்பினர் சுப்பிரமணியம் ஐயாவுக்கு நான் கண்டிப்பா நன்றி சொல்லணும். அவர் வந்து இன்சார்ஜ் எடுத்து பொறுப்பு எடுத்து அவர் வந்து டொனேஷன் பண்ணியிருந்தாரு. கெடார் ஸ்கூலுக்கு அருமையான ஒரு கழிவறை வந்து நாங்க கட்டி கொடுத்துருக்கோம். அவங்களுடைய ஃபுல்லா பாத்தீங்கன்னா உழைத்த உழைப்பு தான் எல்லாருமே. அவங்க வந்து பண்ண அத்தனை விஷயங்களுமே வந்தாங்க, பேரணி நடத்தினாங்க. அந்த வெளிநாடு வாழ் தமிழ் நலச்சங்கம் வந்து இது விழுப்புரம் வந்து மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துல கெடார்ல வந்து அந்த ஸ்கூலுக்கு வந்து கழிவறைக்கு அது ஓபன் பண்ணி வச்சாங்க. அப்புறம் பொதுக்குழு நடத்தணும் விழுப்புரத்துல, ரொம்ப நல்லா போச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2-3 விஷயங்களுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளோட NPS Tamil channel வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா யாருக்குமே தெரியாம 2 விஷயம் பண்ணிருக்கோங்க. அதாவது பாண்டிச்சேரியில ஒரு பையன், அவன் வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன். அவங்க அப்பா வந்து கிட்னி ஏதோ ப்ராப்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க, குடும்ப சூழல் ரொம்ப வஸ்டா போச்சு. அந்த பையன் நல்லா படிப்பான். அவனுக்கு வந்து பொருளாதார ரீதியா அதாவது ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்டாங்க. அவங்களுக்கும் நான் NPS Tamil channel மூலியமா குறிப்பாக அமீர் அவர்களுக்கு நாங்க நன்றி சொல்லணும். அவர் வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருந்தாரு, ஃபீஸ் கட்டினாரு, அவங்களுக்கு வீடு கூட வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொரு வடலூர்ல இருக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின் டிசீஸ் வந்துச்சு. அதுக்கும் NPS Tamil channel வாயிலாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம். உதவி செய்யும் போது அது வந்து யாருக்குமே தெரியாம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாங்க ஏன் இப்ப நான் உங்ககிட்ட இதை பத்தி பேசுறேன் அப்படின்னா, 2025ல தொடக்கத்திலேயே எனக்கு வந்து நிறைய விதத்துல எங்களுக்கு நிறைய என்கரேஜ் NPS Tamil channel மூலியமா சில ஹெல்ப் எல்லாம் கிடைச்சது. இது எங்களுக்காக இல்லாம நாங்க வந்து மத்தவங்களுக்காக அது பண்ணோம். இனிமேலும் நாங்க பண்ண போறோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிக்கிறது எந்த தப்பும் கிடையாதுங்க. ஏன்னா இதுக்கு மேலும் நாங்க நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணலாம்னு இருக்கிறோம் உங்களுடைய உதவியுடன். அதே மாதிரி நீங்க எப்பவுமே எங்க கூட இணைந்து இருக்கணும். எங்களோட NPS Tamil சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லைன்னா கண்டிப்பா நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்க முடியாது. இன்னைக்கு வந்து நாங்க குறிப்பா என்ன சொல்லணும், ஜான்வரி மந்த் வந்து பாத்தீங்கன்னா அந்த 25 அந்த வாக்குல வந்து எம்பசில இருந்து, அதாவது அவங்க வந்து 2-3 கேர்ள்ஸை வந்து நர்ஸுக்காக போயிருந்தா அவங்க வந்து kuwaitல மாட்டிட்டாங்க. அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணி இங்க இந்தியா அனுப்பும் போது நாங்க ஏர்போர்ட் சென்று அவங்கள வந்து ரிசீவ் பண்ணி அவங்க ஊருக்கு அனுப்பி வைத்தோம். அதெல்லாம் வந்து எங்க மேல இருக்க நம்பிக்கையில தான் ஒவ்வொன்றும் பண்ணது. வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கெல்லாம் எங்களை தெரியும். அவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் எங்க கிட்ட கொடுத்து அவங்க செய்யக்கூடிய அந்த பொறுப்பை கொடுக்குறாங்கன்னா NPS Tamil சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களை மாதிரியான வியூவர்ஸால தான் நாங்க இந்த வளர்ச்சி அடைந்தோம்னு சொல்றது ரொம்ப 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 சந்தோஷம். இன்னைக்கு நாங்க ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கோம். கண்டிப்பா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண இனிமே காத்துட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா kuwaitல இருக்கோம், வெளிநாட்டுல இருக்கோன்ற பயமே இதுக்கு அப்புறம் தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் NPS Tamil channel உங்களோட தான் இருக்க போகிறோம். உங்களுக்கான எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் உங்க கூட நான் நிக்க போகிறேன்ற வாக்குறுதியை இந்த டைம் நான் கொடுக்குறேன். NPS Tamil channel தொடர்ந்து உங்க கூட இணைந்திருக்கோம். உங்களுக்காக இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு கூட இணைந்திருக்க வேண்டும். நானும் உங்களுக்கு அடிக்கடி வருவேன். உங்களுக்கு எந்தவித குறை இருந்தாலும் நம்மளுடைய சேனல் வைஸா நீங்க வந்து தெரியப்படுத்தலாம். திரும்பவும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 பாருங்க, எல்லாருக்குமே சூப்பரா இருக்க போது. நன்றி, வணக்கம்.